B N C Times நேயர்களுக்கு வணக்கம். திமுக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட நான்கரை வருஷம் முடிஞ்சு. இந்த நான்கரை வருஷத்துல இருபத்தி நான்கு காவல் நிலைய மரணங்கள் மட்டும்தான் நடந்திருக்குன்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தொடங்கி ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை மொத்தமா முப்பத்தி இரண்டு காவல் நிலைய மரணங்கள் திமுக ஆட்சியில நடந்திருக்கு. இப்படி திமுக ஆட்சியில காவல் நிலையங்கள்ல கொல்லப்பட்டவர்களில் நாற்பது சதவிகிதம் பேர் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் அப்படின்றதுதான் இங்க அதிர்ச்சி தரும் உண்மை. சும்மா சமூக நீதி அப்படின்னு வாய்க்கிழிய பேசும் திமுக ஆட்சியில தான் இப்படி தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினத்தவர்கள் அதிக அளவுல பலியாகி இருக்காங்க. ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களை தான் காவல் நிலையங்கள் இப்படி இஷ்டத்துக்கு விழுங்கி தின்றுருக்கு. இத்தனைக்கும் இறந்து போனவங்க எல்லாருமே பெரிய குற்றங்கள் எதையும் செய்யாதவங்க. திருட்டு, வழிப்பறி, பைக் திருட்டு, கொலை முயற்சி, தகராறு போன்ற குற்றங்களுக்காக கைது செய்யப்பட்டவங்க. பெரிய அளவுல கொலை குற்றங்களுக்காகவோ பெரிய அளவிலான நிதி மோசடிகளுக்காகவோ இவங்க கைது செய்யப்பட்டவங்க இல்லவே இல்லை. பொதுவா எளிய பின்னணியில இருந்து வந்தவங்களை காவல்துறை அடிச்சு காயப்படுத்துறது வழக்கம். கேட்க நாதி இல்ல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இப்படி வன்முறைகள் அரங்கேறும். காவல் நிலையத்துல ஏற்படும் இந்த காயங்களுக்கு அவங்களோட குடும்பத்தால பெரிய அளவுல செலவழிச்சு மருத்துவம் கூட பார்க்க முடியாது. இது நல்லா தெரிஞ்சே காவல் நிலையங்கள் இது போன்ற விளிம்பு நிலை குற்றவாளிகளை அடிக்கடி சித்திரவதை செய்யறாங்க. பல நேரங்கள்ல அது மரணத்துல போய் முடியுது. ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னை ஓட்டேரி பகுதியில ஆகாஷ் என்பவர் மரணம் அடைஞ்சாரு. இவரு கார் கண்ணாடியை உடைச்ச குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டவர். கைது செய்யப்பட்ட பத்தாவது நாள்ல இந்த ஆகாஷ் இறந்தும் போயிடுறாரு. ஆகாஷோட இறப்புல மனம் முடிஞ்சு போன அவரோட அப்பாவும் சில வாரங்கள்ல இறந்து போயிட்டாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் காவல் நிலையத்திலேயே பலியானவர் பாஸ்கர். தினக்கூலியான இவரு புகையிலை விற்றார் அப்படின்ற காரணத்துக்காக கைது செய்யப்பட்டு கடலூர் சிறைக்கு அனுப்பப்பட்டு அங்க பலியாயிருக்காரு. ராமநாதபுரத்துல பிறந்த நாளுக்கு கேக் வாங்க போன மணிகண்டன் அப்படின்ற இளைஞர் போலீசார் நிறுத்த சொல்லியும் நிறுத்தாம பைக்கை ஓட்டிட்டு போன காரணத்துக்காக லாக்கப்ல வச்சு விசாரிக்கப்பட்டாரு. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து சேர்ந்த அவரு ரத்தம் கக்கி இறந்து போயிட்டாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சென்னையில இருந்த விக்னேஷ் அப்படின்றவரோட உடலை அவரோட பெற்றோர்களோ உறவினர்களோ பார்க்க காவல்துறை அனுமதிக்கல. அவரோட உடல்ல மட்டுமே நாற்பத்தி நான்கு காயங்கள் இருந்திருக்கு. விக்னேஷோட குடும்பத்துக்கு பணம் கொடுத்து சரி கட்ட முயன்ற காவல்துறை அவரோட உடலை புதைக்க விடாம எரிக்க வச்சது தனி கதை. தமிழக காவல் நிலைய மரணங்கள் தெற்கு, வடக்கு, மேற்கு, மத்தின்னு பல்வேறு மண்டலங்கள்ல நடந்தாலும் மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களை உள்ளடக்கிய தெற்கு மண்டலங்கள் தான் காவல் நிலைய மரணங்கள்ல தலை தூக்கி நிற்குது. பட்டியலினத்தவர்கள், பழங்குடிகள், விளிம்பு நிலை மக்களை பலி கொள்ளும் இந்த காவல் நிலைய மரணங்களுக்கு எப்பங்க நீதி கிடைக்கும்? சமூக ஆர்வலர்கள், சாதாரண மக்களின் ஏக்கம் நிறைந்த கேள்வி இதுவாதான் இருக்கு.